They call me master, மாற்றங்கள் வரும் faster.
புத்தா, ஆறு மணி ஆகுது, எழும்புங்க. இந்த காட்டை தண்ணியை குடிங்க. இந்தாங்க குடிங்க.
என்னம்மா இன்றைக்கும் இந்த காட்டு தண்ணியா? சீனி பிஸ்கட் எதுவும் இல்லையா?
இன்னைக்கு குடிங்க புத்தா, நான் சம்பளம் போட்டோன்னே பிள்ளைக்கு வாங்கி தரேன்.
சரிம்மா.
வெளியே தண்ணி வச்சுருக்கேன் புத்தா, மூஞ்ச கழுவிட்டு வாங்க.
அம்மா என் உடுப்பு எடுத்து வச்சிங்களா?
ஆமாம் புத்தா.
அம்மா இது இன்றைக்கும் அயன் பண்ணலையாம்மா?
நம்ம வீட்டில் கரண்ட்டில் தானே புத்தா, உங்களுக்கு தெரியாதா?
இல்லைம்மா, ஸ்கூலில் எல்லாரும் என்னை கேலி பண்ணுறாங்கம்மா.
அதுக்கு என்ன புத்தா, அது நல்லா தானே இருக்குது.
இது எங்க நல்லா இருக்கு பாருங்க, சுருங்கி இருக்கு.
பக்கத்து வீட்டில் ராணி அக்கா சொன்னாங்க சிரட்டை அயன் பாக்ஸ் ஒன்று இருக்குன்னு. நான் வேலை விட்டு வர்றக்குள்ளே உங்களுக்கு வாங்கிட்டு வரேன்.
அம்மா நாங்கள் போயிட்டு வரோம்மா.
கவனமாக போங்க புத்தா, பாய்.
கார்த்திக்,
சொல்லுங்க சார்.
வெற்றியை கொஞ்சம் கூப்பிட்டு வா.
சரி sir.
Good morning sir.
ஏன் vetri வீட்டு பாடம் செய்யாமல் வாரீங்க? மற்ற பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ கவனமாக வீட்டு பாடம் செஞ்சுட்டு வாராங்க. ஆ, உங்களுக்கு படிப்பு மேலே இப்போ கவனமே இல்லாமல் போகுது. சொல்லுங்கள் vetri, அடுத்து புலமை பரீட்சை வேறு இருக்குதானே?
சார், நீங்கள் வீட்டு வேலைலாம் ஃபோனில் தானே சார் போடுறீங்க? எங்கள் வீட்டில் ஃபோன் இல்லை சார், கரண்ட்டும் இல்லை சார்.
ஓ அப்படியா? ஆனால் இப்போ உனக்கு எக்ஸாம் வருது, இப்படி இருந்தால் சரி வராது. உங்கள் அப்பா கொஞ்சம் கூப்பிட்டு நான் கொஞ்சம் பேசணும்.
சார் எனக்கு அப்பா இல்லை சார், அப்பா இறந்துட்டார். அம்மா தான் இருக்காங்க, அம்மா கூப்பிட்டுவார்.
ஓ அப்படியா? சரி vetri, நாளிலேருந்து உனக்கு நான் ஈவினிங் கிளாஸ் எடுக்கிறேன். உன்னை எப்படி சரி எக்ஸாமில் பாஸ் பண்ண வைக்கிறேன். ஓகே, நாளைக்கு உங்கள் அம்மா வந்து என்னை மீட் பண்ண சொல்லு. ஓகே.
புத்தா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க? பசியா இல்லாட்டி என்ன சரி பிரச்சனையா?
ஒன்றும் இல்லைம்மா.
வாங்க புத்தா கிட்ட, என்ன பிரச்சனை அம்மா கடை சொல்லுங்க. என்ன சாமி?
அம்மா, நம்ம தங்குறதுக்கு வீடு இல்லை, கரண்ட் இல்லை, உடுத்துறதுக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லை. சார் கேட்குறாரு இன்னைக்கு ஏன் வீட்டு வேலை செஞ்சுட்டு வரலன்னு. நான் சொன்னேன் ஃபோன் இல்லைன்னு. நாளையிலேருந்து அந்திக்கு எதனாலும் கிளாஸ் எடுக்கிறேனாரு. நாளைக்கு வந்து உங்களை சார் அம்பிட சொன்னார்.
இதா புத்தா உங்களுக்கு கவலை? நான் சொல்கிறத நல்லா கேளுங்க. நான் இந்த நாளைக்கு வேலைக்கு போனால் தான் அடுத்த மாதம் நம்மளுக்கு சாப்பிட முடியும். மழை வெயில் அட்டக்கடியில் கஷ்டப்பட்டு உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற இந்த நிலமை மாறணும்னு தான். நமக்கு மட்டும் இல்லை புத்தா, இந்த மலை வீட்டில் பிறந்த எல்லாத்துக்குமே கஷ்டம்தான். எங்களை மாதிரி நீங்கள் வந்து இந்த மலைக்காட்டில் வந்து கஷ்டப்படக்கூடாது. இப்போ நம்ம மலையகத்தில் திறமையை காட்டி நிறைய பேர் முன்னுக்கு வந்திருக்காங்க. நாம் எப்பயுமே இப்படி இருக்க போகிறதில்ல. நல்லா படிங்க, முடிஞ்ச வரை படிங்க. நீங்கள் படித்து நல்ல நிலைமைக்கு வந்தால் அம்மாவுக்கு தான் பெருமை. வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பண்ணணும்னு தான் உங்களுக்கு வெற்றின்னு பேர் வச்சு. இருட்டில் இருந்து வெளிச்சத்தை நோக்கி போகிறது கல்வி புத்தா.
உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்வி கற்க வேண்டியது அவசியமாகும். கல்வி மட்டுமே ஒருவனின் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை கொண்டது. கல்வியின் மிக உயர்ந்த குணமே சகிப்புத்தன்மையாகும். மாறுவோம், மாற்றுவோம். நன்றி.